sivanum hariyum onnu என்ற கருத்தினை விளக்கமாக சொல்லுங்களேன். இந்த ஆடி தபசுனுடைய கதையினை படித்தாலே போதுமானது, ஹரியும் சிவனும் ஒன்றுதான் என்பதை புரிந்து கொள்ள முடியும். முனிவர்கள் தவம் செய்கின்ற பகுதியிலே அன்னையும் சென்று நின்று ஊசி முனையிலே நின்று கொண்டு தவம் செய்தாளாம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, sivanum hariyum onnu என்ற கருத்தினை விளக்கமாக சொல்லுங்களேன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயிலே மண்ணு அப்படின்னே சொல்லுவா தெரியுமா? ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயிலே மண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. அதனை விளக்கமாக சொல்வது என்று சொன்னால், இந்த ஆடி தபசு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் தெரியுமா? அந்த ஆடி தபசுனுடைய கதையினை படித்தாலே போதுமானது, ஹரியும் சிவனும் ஒன்றுதான் என்பதை புரிந்து கொள்ள முடியும். சார், ஆடி தபசுங்கிறது கோமதி அம்மன் இருந்தது தானே. அம்பிகையானவள் சிவபெருமானை நினைத்து ஊசி முனையில் நின்று கொண்டு பிரார்த்தனை செய்தது தானே. இதற்கும் ஹரியும் சிவனும் ஒன்று என்பதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அப்படியே நாம் அந்த புராண கதையை படித்து பார்க்க வேண்டியது. அந்த கதையிலே எப்படி தெரியுமா சொல்லி இருப்பா, நாகலோகத்தினுடைய அரசர்கள் இருவர்கள் இருந்தார்களாம். நாகலோகம்னு சொல்றோம் இல்லையா, அந்த நாகலோகத்தினுடைய அரசர்களாக சங்கன் என்பவனும் பதுமன் என்பவனும் இருந்தார்களாம். இதுல சங்கன் பார்த்தோம்னா அவர் நாகலோகத்து அரசர்களாக இருந்தாலும் மிகவும் இறைவனின் பால் பக்தியை கொண்டவர்களாக இருந்தார்கள். அதுல சங்கன் அப்படிங்கிறவனை பார்த்தோம்னா எப்பொழுதுமே சிவபெருமானையே பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பானாம். அதே நேரத்திலே பதுமனை பார்த்தோம்னா அவன் நாராயணனையே, அந்த மகாவிஷ்ணுவையே எப்பொழுது பார்த்தாலும் அவன் பிரார்த்தனை பண்ணிட்டே இருப்பானாம். இப்படி இவர்கள் பூஜித்து கொண்டே இருக்கும் பொழுது இவர்களுக்குள்ளாக ஒரு சர்ச்சை என்பது கிளம்புகிறது, ஒரு சண்டை என்பது வந்து சேர்ந்து விடுகிறது. எனக்கு இவன் வந்து சிவன்தான் பெரியது அப்படின்னு சொல்றான், இந்த உலகத்திலேயே சிவம் என்பதுதான் பெரியது அப்படின்னு சொல்லிட்டு சங்கனானவன் வாதிடுகிறான். ஆனா அதே நேரத்திலே பதுமன் பார்த்தோம்னா இல்லை இல்லை, காக்கும் கடவுளாகிய அந்த நாராயணன் தான், அந்த ஹரிதான் பெரியவர் அப்படிங்கிற மாதிரி இந்த பதுமன்கிறவன் சொல்றான். இவர்களுக்குள்ளாக அந்த சர்ச்சை முற்றி போகும் பொழுது சரிவா நம்ம அன்னை பராசக்தியிடமே இதை கேட்டு விடலாம் சொல்லிட்டு ரெண்டு பேருமே சென்று அன்னை பராசக்தியிடம் முறையிட்டார்களாம். அப்பொழுது அன்னை சொன்னாலாம், அப்படி இல்லை, இவர்கள் இருவருமே ஒன்றுதான் அப்படின்னு சொல்லும் பொழுது, அது எப்படி இவர்கள் இருவரும் ஒன்றாக காட்சி அளிப்பார்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அதற்குரிய காலம் வரும், பொறுத்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கனையும் பதுமனையும் அன்னையானவள் அனுப்பி விடுகிறாள். அன்னை அனுப்பிட்டு நேராக சிவபெருமான்டையே போறாளாம். அன்னை பராசக்தி போய் சிவபெருமான்டையே கேட்கிறா, இந்த மாதிரி அந்த நாக அரசர்கள் மட்டுமல்ல, சங்கன் பதுமன் மட்டுமல்ல, உலகத்தார் பலரிடத்திலும் இந்த சர்ச்சையானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எல்லோரும் சிவன்தான், ஒருத்தர் ஒரு பகுதியினர் பார்த்தோம்னா சிவன்தான் பெரியதுன்னு சொல்றா, இன்னொருத்தர் விஷ்ணுதான் பெரியதுன்னு சொல்றா, ஹரியும் சிவனும் வேறு வேறா, நான் அவர்கள் கேட்டதற்கு இருவரும் ஒன்றுதான் என்று சொல்லிவிட்டேன், நீங்கள் ஒன்றாக காட்சியளிக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதற்கு பரமேஸ்வரன் சொன்னாராம், அவ்வளவு பெரிய விஷயம் மிக எளிதாக கிடைத்து விடுமா?
கடுமையாக தவம் செய்தால் மட்டும்தானே கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனேயே அதற்கு அன்னை சொன்னாலாம், இந்த உலகத்து மக்களுக்காக நானே அந்த தவத்தினை மேற்கொள்கிறேன், நீங்கள் காட்சியளிக்க வேண்டும் அப்படின்னு கேட்ட உடனேயே பரமேஸ்வரன் சொன்னாராம், அங்கே பார், அந்த புன்னை மரங்கள் நிறைந்த வனத்திலே முனிவர்கள் எல்லோரும், நிறைய முனிவர்கள் இந்த காட்சியினை வேண்டித்தான் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நீயும் அங்கே சென்று தவம் செய்வாயாக அப்படின்னு சொன்ன உடனேயே அன்னை கிளம்புகிறாளாம். இப்படி அன்னை கிளம்பிய உடனேயே தேவர்கள் பலரும் அன்னையோடு சென்று கிளம்புகிறார்களாம். தேவ கன்னிகைகள், அன்னையினுடைய தோழியர் இருப்பார்கள் இல்லையா, தேவ கன்னிகைகள் அனைவரும் ஒன்றாகவே இணைந்து அன்னையோடு இணைந்து நாங்களும் தவம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பினார்களாம். அப்படி எல்லோரும் ஒன்றாக சென்று அந்த தேவ கன்னிகைகள் எல்லோரும் பசுக்களினுடைய கூட்டங்களாக மாறினார்களாம். பசு கூட்டங்களாக மாறி அந்த புன்னை வனங்கள், அந்த புன்னை மரம் நிறைந்த அந்த வனத்திலே முனிவர்கள் தவம் செய்கின்ற பகுதியிலே அன்னையும் சென்று நின்று ஊசி முனையிலே நின்று கொண்டு தவம் செய்தாளாம். ஊசி முனையிலே ஒற்றை காலோடு நின்று கொண்டு அன்னையானவள் தவம் செய்கிறாள். அந்த அன்னையினுடைய தவத்துக்கு மெச்சி ஹரியும் சிவனும் ஒன்றாக இணைந்து அந்த இடத்திலே சங்கர நாராயணராகவே காட்சி அளித்தார்களாம். இந்த பசு கூட்டங்களுடன் தேவ கன்னிகைகள் அத்தனை பேரும் பசு கூட்டங்களாக சென்றார்கள் அல்லவா. அந்த கோ பசு, கோன்னு சொன்னா பசுதானே, அந்த கோ கூட்டத்துடன் ஒன்றாக இணைந்து மதி நிறைந்த முகத்துடன், அந்த மதி போன்ற அந்த சந்திரன் போன்ற முகத்துடன் அன்னையானவள் தவம் செய்ததால் தான் அந்த இடத்திலே அன்னைக்கு கோமதி அப்படின்னே பேரு. கோமதி சங்கரன்னே சொல்லுவா தெரியுமா. அது ஒரு சிவாலயமாக இருந்தாலும் அந்த சங்கரன் கோவில் என்று வழிபடக்கூடிய அந்த தலமானது ஒரு சிவாலயமாக இருந்தாலும் கூட அங்கே கோமதி தேவியானவள் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறாள். நமக்காக அன்னை அங்கே தவம் இயற்றி நமக்கு ஹரியும் சிவனும் ஒன்றுதான் என்கின்ற அந்த மிகப்பெரிய தாத்பரியத்தினை புரிய வைத்திருக்கிறாள் அல்லவா. அதனாலதான் அந்த நேரத்திலே இந்த ஆடி மாதத்திலே இந்த ஆடி தபசு என்பதும் முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த ஆடி தபசின் மூலமாக அன்னையானவள், அன்னை பராசக்தியானவள், ஏன்னா இந்த ஆடி மாதம் என்பதே அன்னைக்கு மிகவும் முக்கியத்துவம் மிகுந்த மாதம், பராசக்திக்கு மிகவும் விசேஷமான மாதம். அந்த மாதத்திலே அன்னையானவள் நமக்காக தவம் இயற்றி ஹரியும் சிவனும் ஒன்றுதான் என்கின்ற அந்த சங்கர நாராயணனுடைய திருக்காட்சியை நாம் அனைவரும் காண்பதற்கு உதவி செய்திருக்கிறாள் அல்லவா. ஆக இந்த கதையின் மூலமாக நாம் எதை புரிந்து கொள்ள வேண்டும்னு சொன்னால் ஹரியும் சிவனும் ஒன்றுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.